நெரிக்காதே, நெரிக்காதே, ஜனநாயகத்தின் குரல்களை நெரிக்காதே. முறியடி, ஒன்று கூடி முறியடிப்போம்.
ஒன்று கூடி முறியடிப்போம்.
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே.
காங்கிரஸ் கட்சி வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே.
காங்கிரஸ் கட்சி வாழ்கவே,
காங்கிரஸ் கட்சி வாழ்கவே.
ஓங்கட்டும் ஓங்கட்டும்,
ஓங்கட்டும் ஓங்கட்டும்,
ஓங்கட்டும் ஓங்கட்டும், புகழ் ஓங்கட்டும்,
ராகுல் புகழ் ஓங்கட்டும்,
ஓங்கட்டும் ஓங்கட்டும்,
ஓங்கட்டும் ஓங்கட்டும்.
சோனியா புகழ் ஓங்கட்டும்,
சோனியா புகழ் ஓங்கட்டும்.
வாழ்க வாழ்க வாழ்க. அஞ்ச மாட்டோம்,
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
அடக்குமுறைக்கு அஞ்ச மாட்டோம், குண்டாந்தடிகள் தாக்கிய போதும்,
அடக்குமுறைக்கு அஞ்ச மாட்டோம். குண்டாந்தடிகள் தாக்கிய போதும்,
குண்டு களைந்து பிளந்த போதும் அஞ்ச மாட்டோம். காங்கிரஸ் பார்ட்டி ஜிந்தாபாத். வெல்லட்டும், ஜெய் ஹிந்த்.
ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும். ஆர் எஸ் எஸ் கைக்கூலி,
ஆர் எஸ் எஸ் கைக்கூலி,
ஆர் எஸ் எஸ் கைக்கூலி.
அமலாக்கத்துறையை கண்டிக்கின்றோம், அமலாக்கத்துறையை கண்டிக்கின்றோம்.
அமலாக்கத்துறையை கண்டிக்கின்றோம்.
அச்சமில்லை, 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 அச்சமில்லை,
அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சமில்லை.
வழக்கில் போடும் மோடி அரசு,
வழக்கில் போடும் மோடி அரசு.
ராகுல் காந்தியை மிரட்டாதே,
ராகுல் காந்தியை மிரட்டாதே.
முடக்காதே, முடக்காதே, பழி வாங்காதே.
பழிவாங்காதே.
பிஜேபி அரசு, பிஜேபி அரசு,
பிஜேபி அரசு, பிஜேபி அரசு.
நேஷனல் ஹெரால்டு சொத்துக்களை,
நேஷனல்
ஹெரால்டு சொத்துக்களை
சொத்துக்களை
ஈவியை ஏவி முடக்காதே,
முடக்காதே,
முடக்காதே, முடக்காதே. நேஷனல் ஹெரால்டு சொத்துக்களை
சொத்துக்களை
ஈவியை ஏடி முடக்காதே.
முடக்காதே.
எங்கள் தலைவர் ராகுல் காந்தியை,
எங்கள் தலைவர் ராகுல் காந்தியை,
எங்கள் தலைவர் ராகுல் காந்தியை,
எங்கள் தலைவர் ராகுல் காந்தியை
ஈடியை வைத்து மிரட்டாதே,
ஈடியை வைத்து மிரட்டாதே,
மிரட்டாதே, மிரட்டாதே,
மிரட்டாதே, மிரட்டாதே.
சோனியா காந்தியை மிரட்டாதே,
சோனியா காந்தியை மிரட்டாதே.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
அமலாக்கத்துறையை கண்டிக்கின்றோம்.
அமலாக்கத்துறையை கண்டிக்கின்றோம்.